Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே கொட்டி தீர்த்த மழையால் பாறைக்காமடம் பகுதியில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயஹரன் வழங்க கேட்கலாம். ஜெயஹரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ஸ்ரீதர், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு ஏற்கனவே ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பார்த்திருந்தால் Kanyakumari மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே அதாவது தென் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நவம்பர் மாதத்தில் முடிய வேண்டிய மழை தற்போது டிசம்பர் மாதத்தில் அது தீவிரத்தை காண்பித்துள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் விடிய விடிய கனமழை, அதாவது Kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரை நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, பூதப்பாண்டி, தக்கலை, குலசேகரம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நாகர்கோவில் அருகே பாறைக்காமடம் பகுதிகளில் தெருக்களில் எல்லாம் தண்ணீர் புகுந்து முட்டளவுக்கு தண்ணீர் இருப்பதால் வீடுகளிலிருந்து மக்கள் வெளியே வர முடியாமல் முடங்கியுள்ளார்கள். அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்குவதற்கு கடைகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலைக்கு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று இந்த தெற்கு தாமரைக்குளம் பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா சாலைகள் எல்லாம் தண்ணீர் மூடி தென்னந்தோப்புகளும் கூட தண்ணீரில் மூழ்கி வருகிறது. ஆனால் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோ நிவாரண உதவிகளோ செய்வதற்கு அதிகாரிகள் தரப்பில் யாரும் இதுவரை வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை இருந்து வருகிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ஜெயஹரன்.